ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க, வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க, வாழ்க வாழ்க மலைகுரு வாழ்க, வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க, வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதும் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றென்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமன்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராய பகர்ந்தனை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுமாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து இரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலுவசமாய் திசை மலரென்பர் செயலதருளுவர் மாற்றலெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லடில் பெறுவர் இந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர். கந்த வேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்கார தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணி தகையதனால் 27க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடி உறும்பெலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திரமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா.